Jeeva Today பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர், தமிழ் திரைப்பட விநியோக சங்க தலைவர் k rajan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி ஒன்பது வரப்போது, அந்த போஸ்டர்லாம் விட்டாங்க. நிறைய அரசியல் சர்ச்சைகள், பரபரப்பு வந்துக்கிட்டு இருந்தது. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுமா, தள்ளி போடுவாங்களா, இவ்வளோ பெரிய பழி விழுந்துருச்சே, விமர்சனம் வந்துருச்சே, அதை அதில் கவனம் செலுத்துவாரா இல்லை அரசியலை கவனம் செலுத்துவாரானாங்க. இல்லை இல்லை நான் சினிமா அது சொன்ன டேட்டில் வருங்கிற மாதிரி vijay வந்து அறிவிச்சிட்டாரு. இந்த கரூர் சம்பவம், இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் vijay பெரிய லெவலில் அவருடைய சினிமா இதெல்லாம் எதுவும் பாதிக்கலை, இல்லை அவரை தனிப்பட்ட முறையில் இந்த சம்பவம் எதுவும் பாதிக்கலையா?
அவர் ஒன்றும் பாதிச்ச மாதிரி தெரியல. ஏன்னா அவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. எல்லாமே காவல்துறையும் தமிழக அரசும் மு க ஸ்டாலின் தான் காரணம் அப்படின்ற மாதிரி அள்ளி வீசுறார். கூட்டம் வந்தது யாருக்காக? அந்த கூட்டம் போட்டது vijay. பார்க்க வந்த மக்கள் விஜயை பார்க்க வந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழு மணி நேரம் லேட்டாக வர்றார். அதுக்கு முன்னால பக்கத்தில் இருக்க மாவட்டங்கள் எல்லாம் விடாம பண்ணி இளைஞர்கள்லாம் கூப்பிடுறாங்க. பெரும் கூட்டத்தை சேர்த்து இப்போ நீங்கள் எதுக்காக இவ்வளோ பெருசு நடத்தாங்கன்னா, ஜனநாயக படம் சொன்னீங்கல்ல, அந்த படத்தில் இந்த காட்சியை சேர்க்கறதுக்காக அவங்க ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த ஷூட்டிங் பண்ணுறதுல தான் மக்கள் இவ்வளோ லட்சம் மக்கள் இருக்காங்க என்பதை கா மக்களுக்கு காட்டி படத்தையும் ஜெயிக்க வைக்கணும், கட்சியும் ஜெயிச்சு ஒரு முதலமைச்சர் ஆயிடணும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த விவகாரம் நடந்தது. ஆக இது காவல்துறை முறையாக தான் பண்ணியிருக்காங்க. இது ஏதோ விசாரணையில் இருக்குது, கோர்ட்டில் இருக்குது. நம்ம அவ்வளோ நான் சொல்கிறதெல்லாம் மக்கள் பேசுகிறத, ஊடகங்கள் சொல்கிறத, அதைத்தான் நான் சொல்கிறேன். அதனால் இது வந்து ஒரு கட்சியே இல்லை, இது ஒரு காட்சி, சினிமா காட்சி. சினிமாவில் திடீர்னு வருவார், ஐம்பது பேர் அடிப்பார், அப்புறம் ஜெயிச்சு ஹீரோன்னு காட்டுவார். அந்த மாதிரி இதை எல்லாத்தையும் பண்ணலான்னு நினச்சாரு. விஷயமே வேற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கொடூரமான சம்பவம் ஆயிடுச்சு. உலக வரலாற்றில் எந்த அரசியல் கட்சியும் நிகழாத ஒரு கொடூரம் இதில் நடந்திருக்கு. ஆனால் அவர் ஃபீல் பண்ண மாதிரி தெரியல. அநியாயத்துக்கு கவர்மெண்ட் மேலே போலீஸ் மேலே குறைப்பு.
இல்லை, அன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு மாமல்லபுரத்துக்கு வர வச்சு ஒம்பது மணி நேரம் தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்தாராமே vijay. இல்லை அப்படின்னு சொல்கிறாரே அந்த ஆதவ அர்ஜுனாங்கிறவர்.
ஒம்பது மணி நேரம் ஆதவர்னா ஆதவர்னா கில்சின் கொடுத்துருப்பாரு. கில்சின் கொடுத்தா அவர் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
அழறதுன்றது விஜய்க்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சிரிக்கிறது தான் பெரிய விஷயம்.
சிரிப்பே வராது.
சிரிக்க மாட்டார், ஆனால் அழுவார் சினிமாவுக்காக. அவருக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் சினிமாவில் ரெண்டு கோடி, இரநூறு கோடியே வச்சுங்க ஒரு படத்துக்கு, நூறு நாள் கால் ஷீட். அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு கோடி. அப்போ எவ்வளோ நேரம் ஒன்றா அழுவார். அதில் ஒரு பிட்டு இதில் விட்டார். அதனால் முப்பது நாள் காணாமல் போனவர் போய் ஒம்பது மணி நேரம் அழறாரா? சொந்தக்காரங்களை இழந்தவங்க கூட அவ்வளோ நேரம் அழமாட்டாங்க. ஆக அது ஒரு அது ஒரு விதமான நடிப்பு. ஆக இவ்வளோ பெரிய கொடூரத்தை பண்ணிட்டு மனசாட்சி இல்லாமல் அதை ஒரு காவல்துறை மேலே போடுறது எவ்வளோ பெரிய இடம் சூஸ் பண்ணி கொடுத்ததே இவங்க. இவ்வளோ மக்கள் தான் வருவாங்கன்னு அவங்க அந்த ஃபார்மெட்டில் எழுதியிருக்காங்க. இப்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்சி கூட ஒரு கூட்டத்துக்கு பெர்மிஷன் வாங்கணும்னா ஒரு இருபத்தஞ்சு கொறி போடுவான் போலீஸ். அந்த ஃபார்மு, அதில் எவ்வளோ மக்கள் வருவாங்க, ஆண்கள் எவ்வளோ, பெண்கள் எவ்வளோ, அந்த கொஸ்டின்லாம் இருக்கும். அதைத்தான் இவங்களே கேட்டாங்க. இவங்க ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் போட்டிருக்காங்க. அவங்க முப்பதாயிரம் தேவையான பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இது ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் வந்தால் என்ன பண்ணும் போலீஸ்? அதனால் காவல்துறை மேக்சிமம் சின்ன சின்ன குறை இருக்கலாம். சரி, நீ எதுக்கு ஒம்பது மணி நேரம் லேட்டாக வந்த? அப்புறம் இவ்வளோ லேட்டாக வந்திய ஒரு தண்ணி பாட்டில் கொடுத்தியா இவ்வளோ மக்களுக்கு? ஒம்பது மணி நேரம் காக்க வைக்கிறது
அதெல்லாம் கவர்மெண்ட் தான் செய்யணுங்கிறாங்களே vijay கட்சிக்காரங்க, அதையெல்லாம் கவர்மெண்ட் தான் செய்யணும் அப்படின்னு.
கவர்மெண்ட். ஓ, ப்ரொடியூசர் எல்லா செலவும் ப்ரொடியூசர் ஏற்றுக்கிற மாதிரி படம் எடுக்க இதுக்கு கவர்மெண்ட் ஏற்றுக்கணும். நல்லா இருக்குது, இது ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது ஒரு கட்சியாகவே இல்லை இன்னும், அது கட்சிக்குரிய தலைவருக்குரிய தகுதிக்கு வரல. அந்த தொண்டர்கள் அப்படிதான். அந்த ஆதவ அர்ஜுனாவா கோடிக்கணக்கான பணத்தை வச்சிருக்கார் லாட்ரி சீட்டில் அவங்க மாமனார்.
இதை தடை செஞ்சுட்டாங்களே, தடை செஞ்சு தமிழ்நாட்டில் லாட்டரி தடை.
இருந்தால் கூட பிளாக் அமௌண்ட்டை பண்ணலையே, அதெல்லாம் சட்ட ரீதியாக உள்ளதை பண்ணியிருப்பாங்க.
ஓகே,
மற்றெல்லாம் அது எடுக்கணும்ல. இப்போ அந்த செலவில் தான் இந்த கூட்டங்கள் இதெல்லாம் நடக்குது. அவர் வந்து ஒரு படித்தவன் மாதிரியோ ஒரு நல்ல குடிமகன் மாதிரியே பேசலை. கைது பண்ணி பாருங்க vijay vijay முதலமைச்சர் வீட்டுக்கு கல்லூரி மாணவர்கள்லாம் போகிறாங்க.
அனுப்பு அனு வரவா அப்படின்னு
அராஜகம், மாபெரும் அராஜகம். அது ரவுடி தான், அதைத்தான் நான் அராஜகம்னு சொன்னேன்.
ரவுடி மாதிரி பேசுறாரு.
அப்புறம் இலங்கையில் நடந்த மாதிரி, நேபாளத்தில் நடந்த மாதிரி, என்ன அக்கிரமம் அது நாடா? எனக்கு முதலமைச்சர் மேலே ஒரு பெரிய வருத்தம் உண்டு.
அவர் செயல்கள்லாம் சிறப்பானது, ரொம்ப அமைதியாக நிதானமாக அற்புதமாக பண்ணுறாரு. ஆனால் இந்த விஷயத்தில் யார் மேலேயும் வழக்கு போடாமல் இவ்வளோ பேசியிருக்காரு ஒரு ஆதவ் அர்ஜுனா. நீங்கள் சாதாரண யூடியூப்ல ஏதோ ஒரு செய்தி போட்டால் அரெஸ்ட் பண்ணுறோம், இவங்க ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல? பண்ணியிருக்கணும்ல. எவ்வளோ பெரிய அராஜகம் அது, கலவரத்தை ஊன்றத தோணல. அதனால் அது பெரிய வருத்தம் எனக்கு. முதலமைச்சர் ஏன் இவ்வளோ பொறுமை காட்டுறாரு? எவ்வளோ ஒரு அமைதி இருக்கலாம், ஒரு பெரிய கலவரம் வரக்கூடாது, ஸ்மூத்தாக போகணும் அப்படின்றத பெருந்தன்மையோடு அவர் பண்ணுறாரு. ஆனால் அந்த பெருந்தன்மையை இவங்க புரிஞ்சிக்காம சின்ன பசங்க விளையாட்டெல்லாம் விளையாடுறாங்க. ஒரு ரவுடிஸ் பண்ணுற வேலையெல்லாம் இந்த ஆதவ் அர்ஜுனா பண்ணிட்டு இருக்காரு. அவரை ஏன் விட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல.
இல்லை, ஆதவ் இவ்வளவு துணிச்சலா பேசுறாருன்னா எந்த பின்புலமும் இல்லாமையா பேசுவாரு?
என்ன பண்ணுறோம் கோட்டீஸ்வரன் அர்ஜு இவ்வளோ ப படிச்ச இருந்தும் சில இளைஞர்கள் ஒரு விவரமே இல்லாமல் ப பண்ணுறாங்க. இந்த இந்த நிகழ்ச்சிகள்லாம் vijay பொறுப்பு இல்லைன்னு பேசுகிறாங்க. ஆனால் மொத்த பொறுப்பு அவர் தான் மக்கள் சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட மக்கள் இவர் தானே இந்த கூட்டத்தை கூட்டினாரு, இவர் தானே இவ்வளோ பெரிய விளம்பரம் பண்ணாரு, எல்லாரும் வாங்க வாங்கன்னு பக்கத்து மாவட்ட இளைஞர்கள்லாம் கூப்பிட்டாங்க. அப்புறம் ஏர்போர்ட்ல இருந்து ஒரு நாலாயிரம் பேர் பின்தொடர வச்சாங்களே எதுக்கு? பைக் ஊர்வலம் விட்டாங்களே எதுக்கு? இதெல்லாம் கூட்டம் சேர்க்க தானே. ஒன்பது மணி நேரம் லேட்டாக வந்தது எதுக்கு? இந்த நெரிசலுக்கு காரணம் யாரு? இதெல்லாம் கொஸ்டின் இருக்குல்ல. இது மக்களுக்கு புரியுது. சில எதிர்கட்சிக்காரர்கள் பாரதிய ஜனதாவில் நயினார் நாகேந்திரனா தலைவராக இருந்தார், ஏன் vijay வரல, முப்பது நாள் உள்ளே பழகிட்டார்னா அவர் உயிருக்கு ஆபத்துன்றார் சார்.
நாற்பத்தோரு உயிருக்கு போயிருச்சு.
இது போயிடுச்சு, அவர் உயிருக்கு சார்.
அந்த
ஒரு க கட்சி தலைவர் சொல்றான் சார் இதை.
பத்து குழந்தைங்க செத்து போயிருக்கு, குடல் வெளியே வந்து.
ஆ இதெல்லாம் காரணம். இதெல்லாம் அவன் பேச்சு இல்லாம ஒரு அதுக்கு எதுக்கு அரசியல்? இப்போ ஓட்டு கேட்க வருவாரா இல்லையா? எலெக்ஷனுக்கு வருவாரா இல்லையா? இல்லை எல்லா மக்களும் அவர் வீட்டில் பூத்து வச்சு பெட்டி வச்சு ஓட்டு போடுற வீட்டில் போடுற பனையூரில் போடுவாங்களா? இது ஒரு அரசியல் கட்சி. நயினார் ஆதவர்னா விடுங்க, ஆதவ் அர்ஜுன் சரி ஏதோ அந்த அவர் போக்கிரித்தனமாக பேசுகிறார். ஒரு பாரதிய ஜனதா தலைவர், தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரன் இப்படி பேசலாமா? vijay உயிருக்கு ஆபத்து ஆயிடும்.
என்ன கட்சி இதெல்லாம்? ரொம்ப வருத்தமாக இருக்கு சார். இந்த ஒரு முப்பது நாற்பது நாளாக நடக்கிற செய்திகளை பார்க்கும்போது மக்கள் ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஒரு சினிமாக்காரன் உள்ள பூந்து என்ன கலவரத்தை, இதுவரை எந்த அரசியல் கட்சியும் இவரை போய் எம்ஜிஆரோட ஒப்பிடுறாங்க.
எம்ஜிஆர் எப்படி தன்னைய மக்கள் காக்க வைக்க ரசிச்சு பார்ப்பாரோ, தனக்காக வெயிலையும் மழையிலையும் குழந்தைங்களோட மக்கள் இப்படி நெரிசல்ல சாகிறத ரசிப்பாரா எம்ஜிஆர்?
சே சே சே. மக்களை சிரிக்க வச்சு வாழ வச்சு பார்த்தவர் எம்ஜிஆர். இந்த மாதிரி நோக வச்சு பார்த்தவர் இல்லை எம்ஜிஆர். எம்ஜிஆர் அனுபவமே வேற சார். முதல்ல காங்கிரஸ்ல இருந்தாரா, பிறகு அண்ணா மேல ஈர்ப்பாயி திமுகவுக்கு வந்தாரா. திமுகவில் பதினஞ்சு வருஷம் தொண்டராகவே இருந்து பிரச்சாரம் பண்ணார். பிறகுதான் அவருக்கு பொருளாளர் பதவி க கலைஞர் கொடுத்தார்.
கொல்லானாரு, எம்எல்ஏ ஆனாரு.
எம்எல்ஏ ஆனார், சிறுசேமிப்புத்துறை துணைத் தலைவர் ஆனார். அப்புறம் கட்சி கருத்து வேறுபாடு காரணமாக கட்சி ஆரம்பித்தார். அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் தொண்டர்கள் பூரா திமுகவில் பயிற்சி பெற்றவர்கள்.
ஆமா ஆமா, அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது ஆல்ரெடி பொலிட்டிக்கல் செட்டப்.
தேர்தல் ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்க ஈடுபட்டாங்க.
ஆமா,
அனுபவமிக்க தொண்டர்கள்.
அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எல்லாம் எழுபத்தி ஒன்று.
அது எம்ஜிஆர் ஒழுக்க நிறைய சொன்னார். இந்த மாதிரி ஒவ்வொரு படத்துலையும் கலவரம், வெட்டு, குத்து அதெல்லாம் எம்ஜிஆர் சொல்லலை. அவர் ஒழுக்க நிறைய, தாய் பாசம், குடும்ப பாசம்னா என்ன, ஒழுக்கம்னா என்ன, குடியினால் வந்த கெடுதல் என்ன, அதை எம்ஜிஆர் சொன்னார்.
அப்புறம் திராவிட கருத்து, உதயசூரியன், அண்ணா, அந்த சார்ந்து பேசிட்டு இருந்தார்.
அது அது கட்சி சார்ந்து ஒழுக்க நெறியும் சரி கட்சி சார்ந்தா பண்ண. நீ என்ன பண்ண, கட்சி பண்ணையா, ஒழுக்கத்தை சொன்னியா, வெட்டு குத்து துப்பாக்கி, நீ ஒருத்தன் நூறு பேரை சுடுவ, அராஜகம் அரா அதை தான் பண்றாங்க இப்போ. அராஜகம் ஆதவ அர்ஜுனா அராஜகம் பண்றாரு. அதனால ஒரு ஒழுக்கமே இல்லாமல் போயிடுச்சு. கட்சியா இல்லை, இது ஒரு கலவரமாக தான் இருக்குது இப்போ.
இல்லை, இப்போ இந்த கட்சி வந்து அந்த தாமதமாக வந்தது எல்லாமே திட்டமிட்டது தான். கூட்டம் நிறைய வேணுங்கிறதுக்காண்டி ஷூட்டிங்காக பண்ணது.
அது பட ஷூட்டிங்காக பெரும் கூட்டத்தை படத்தில் காட்டணும் ஜனநாயகத்தில் அப்படின்றதுக்காக செட் பண்ணி கேமராக்கள் பஸ்ஸுலேயே கேமரா இருந்தது.
பஸ்லேயே அறுபத்தி மூணு கேமரா எதோ சொல்கிறோம்,
கேமரா இருந்தது, ஆட்கள் ஷூட்டிங் ஒர்க்கர் இருந்திருக்காங்க. அது தமிழக அரசு அப்போவே அரெஸ்ட் பண்ணிருக்கு, அந்த பஸ்ஸை சீஸ் பண்ணிருக்கு. அவர் பெருந்தன்மையாக விட்டார், இது மேலும் அது ஒரு கலவரத்தை உருவாக்கக்கூடாது அப்படின்னு அமைதியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருந்தன்மையாக கொஞ்சம் விட்டு அவர் என்ன சொன்னார், இந்த இதை அரசியலாக்க வேண்டாம், எந்த தலைவரும் இப்படி நிகழணும்னு பண்ண.
நினைக்க மாட்டாங்க.
எவ்வளோ பெருந்தன்மையாக பேசியிருக்காரு. ராத்திரி நேரத்தில் ஓடினார் சார் அங்கே.
ஆமாம், இவர் கரூரை விட்டே ஓடினாரு. அவர் சென்னையிலேருந்து வேக வேகமாக வர்றாரு கரூருக்கு, இவர் வேக வேகமாக ஓடுறாரு. இத்தனை ப்ரெஸ் பீப்புள் கேட்குறான், சார் முப்பத்தாறு பேர் முதல்ல செத்து போயிட்டாங்கன்னா திரும்பி கூட பார்க்காம போறாரு.
அவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிட்ட ஒரு முதலமைச்சர் மேலே இவ்வளோ பெரிய குறைகளை சொல்கிற.
ஆ
பாரதிய ஜனதாவை டச் பண்ண மாட்டேங்கிற, சும்மா ஒரு லைன் ரெண்டு லைன்.
பாஜகவையும் எதிர்க்கிறாராமே அவரு சொல்றாங்க, பாஜகவையும் எதிர்க்கிறேன் திமுகவையும் எதிர்க்கிறேங்கிறாரு.
ஆ எங்க பாஜக எதிர்க்கவே இல்லை, பின்னணியில பாஜக இருக்கு. இந்த கோர்ட்ல இவருக்காக வாதாடினெல்லாம் யாரு?
பிஜேபி வக்கீல் தான்,
R S S B J P, R S S B J P. நீங்க பாருங்க, இந்த பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் பக்காவா இவரை வளைச்சு போட்டு பாஜக பக்கம் கோ இழுக்கிறாங்களா இல்லையா பாருங்க. ஏன்னா இவர் மேட்ரெல்லாம் அங்க பாஜக கிட்ட. அமித்ஷா ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. அதிமுகவை விட அவர் இது மேலதான் குறி வைக்கிறார். அது நடக்க போகுது பாருங்க இன்னொரு பதினஞ்சு இருபது நாள்ல. அது போய் ஆகணும், இல்லைன்னா உள்ள போயிடுவார்.
கூட்டணி போயிடுவார் அதெல்லாம்.
பண்ணுவாங்க, அவங்க எவ்வளோ பண்ணியிருக்காங்க இந்தியாவில். பாரதிய ஜனதா பண்ணாத விளையாட்டுக்கெல்லாம் அது ஒரு சின்ன விளையாட்டு கூட இவர் தாங்க மாட்டார். ஒரு மெர்சல்ல ஒரு ஜிஎஸ்டியை பற்றி ஒரு வரி பெரிய டைலாக்கே இல்லை.
ஆமா,
அதுக்கு என்ன கொடுமை பண்ணாங்க, வீடு ரைடு பண்ணாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் சோதனை பண்ணாங்க தூங்க விடாம, இல்லையா? இப்போ கட்சி வேற ஆரம்பிச்சிட்ட நீ. கொழுக்க ஏதோ ஒரு கணக்கு சொன்னாங்க சார், ஏழாயிரத்தி ஐநூறு கோடி இவர் சொத்தான், சட்டப்படி உள்ள சொத்து ஒரு கணக்கு சொன்னாங்க. அது இல்லாமல் எவ்வளோ இருக்கு? அந்த கணக்கெல்லாம் அங்கே இருக்காதா மத்திய அரசுகிட்ட? அமித்ஷா ஃபைலில் இருக்காதா? அதனால இந்த பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் அவரை வளைச்சி போட்டு ஏதோ ஒரு வழி பண்ண போகிறாங்க. அன்னைக்கு ஒரு வீரம் டைலாக்கு யார் யார் என்ன எழுதி கொடுக்குறாங்க அதெல்லாம் பேச முடியாது. என்ன சார், ஒரு சிஎம் எவ்வளோ மரியாதைக்குரியவர், இந்தியாவிலேயே பாராட்டுறாங்க முதன்மையான சிஎம்னு. அவரை போய் அங்கிள், சிஎம் அங்கிள், ஒரு முதலமைச்சரை ஒரு கட்சி தலைவராக, நீ நடிகராக இருக்கிறது கூட உறவு மாதிரி ஏதோ பழக்கத்தில் கூப்பிடலாம், கட்சி தலைவர் ஆயிட்ட. அந்த கூட்டத்தில் சிஎம் அங்கிள், சிஎம் சார், என்ன தெகிட்டல் சார் அதெல்லாம், ஒரு மரியாதை இல்லை. இத்தனைக்கும் பொறுத்துக்கிட்டு இருக்காரு சார். இருந்தாலும் ஒரு ஞானி மாதிரி முதலமைச்சர், ஒரு யோகி மாதிரி அப்படியே அமைதியா எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அவர் பாட்டு வேலையை பார்க்குறாரு, மக்கள் வேலையை பார்த்துட்டு இருக்காரு.
ம் இது ஒரு பொருட்டாவே இப்போ இது பண்ணல.
இப்போ கண்டுக்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை.
இப்போ அமித்ஷா பீகார் எலெக்ஷன்ல பிஸியா இருக்காரு, முடிச்சுட்டு வந்தாருன்னா ஃபர்ஸ்ட் நீ பிடிச்சி கூட்டணியில போடுறதான்.
இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு வட்டம் போடுறாரு தவெகவுக்கு. அது ஒரு தமிழக வெத்து கழகமாக போகுது பாருங்க, வெற்றி கழகம் இல்லை, அது ஒரு வெத்து கழகமாக போகுது பாருங்க.
ம் பாதவெல்லாம் பிஜேபியோட ஆளு தான். ஆதவ அர்ஜுன்
பிஜேபி பிஜேபியோட ஆள் தான். இல்லைன்னா தப்பிச்சு டெல்லிக்கு ஏன் போறாரு? அவர் லாபி அங்கே இருக்கு.
டெல்லியில் ஒரு சார் கோடிக்கணக்காக பணம் வச்சிருக்கான் சார், அட்டி அள்ளி விடுறான். vijay எடுக்கிறது இல்லை பணம். ஆதவ் அர்ஜுனா அவனுடைய கிரிமினல் மைண்ட், அவர் வேலை தான் அதெல்லாம்.
அப்போ ஜனநாயகன் ஷூட்டிங் இதுக்காக தான் அது பண்ணுறாங்க. நாற்பத்தி ஒரு பேர் பலி அப்படிங்கிறதுக்கு இவர் தான் ஒரு இவருடைய தாமதம், இந்த ஷூட்டிங்காக பண்ணது, அந்த கூட்டத்தை ஏதாவது கிளைமேக்ஸ் காட்சியில் வைக்க முடியுமான்னு பார்த்ததனுடைய விளைவு தான் இவ்வளோ பெரிய கோர சம்பவம் நடந்தது.
எல்லாம் மக்கள் மக்கள் தெரிஞ்சு சொல்கிறாங்க சார், பேசுகிறாங்க, மக்கள் பேசுகிறாங்க. ஊடகங்கள் எவ்வளோ ஊடகங்கள் வாதங்களை பார்க்குறவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, இதுதான் காரணம்.
ஆ
சட்டசபையில் கூட முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, நேரம் கழித்து வந்தது தான் காரணம்
ஆமாம் ஆமாம். ம்
அப்படின்னு. அந்த அது உண்மைதானே. எட்டு மணிக்கு அங்கே பேச வேண்டியவர் வீட்டில இருந்து எட்டரை மணிக்கு கிளம்புறார். அது எவ்வளோ பெரிய தப்பு. நீ எட்டு மணி கூட்டம்னா த்ரீ ஹவர்ஸில் ஃப்ளைட்டில் போகிற, காரில் போகிற த்ரீ ஹவர்ஸில் போயிடலாம். அப்போ நீ ஆறு மணி எல்லாம் கிளம்பிருக்கணும். எட்டுன்றது ஒம்பது பத்து கூட ஒரு அரசியல் தவறு ஆகலாம், அது தப்பு இல்லை. ஏழு மணி நேரம்
ம். திட்டமிட்ட தாமதம் தான் அது.
திட்டமிட்டு ஃபோனில் வந்துட்டாங்களா, கூட்டம் சேர்ந்துச்சா, எவ்வளோ இருக்குது, ஆ சேரணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு பண்ண வேலைகள் இதெல்லாம்.
இன்னும் சேரணும், இன்னும் சேரணும்.
அது மறுக்கவே முடியாது யாரும்.
இந்த படத்துக்கு வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க இந்த சம்பவத்துக்கு பிறகு?
இல்லை சார், முன்ன மாதிரிலாம் இருக்காது.
ஆ ஆ.
இப்போ எல்லா கட்சிக்காரனும் படம் பார்த்தான். இப்போ இந்த படத்தை மற்ற கட்சிக்காரன் பார்க்க மாட்டான். பொதுமக்கள் இப்போ வெறுப்படைஞ்சிருக்காங்க. கட்சி ஆரம்பித்தாலே வீக்னஸ், நடிகனுடைய ஃபெயிலியர் தான். அதனால் அந்த அளவுக்கு வெறித்தனமாக எல்லா மக்களும் பார்க்க மாட்டாங்க, பொதுமக்கள் பார்க்க மாட்டாங்க. அவன் கட்சிக்காரன் வேணா பார்த்துக்கலாம். ஏன்னா எனக்கு என்னன்னா, ஒரு ப்ரொடியூசர் தயாரித்த படம் வெற்றி பெறணும், லாபம் வரணும். ஆனால் இந்த படத்தில் இவரே பார்ட்னர், இவர் ஒரு பார்ட்னர். அதனால் படம் வெற்றி பெறணுன்றதில் நான் ப்ரொடியூசராக விரும்புகிறேன். ஆனால் இந்த திட்டமிட்டு செஞ்ச வேலைகளால் மக்களே கொஞ்சம் ஒதுக்கிடுவாங்க, மக்களே ஒதுக்கிடுவாங்க.
அதான் பலரும் வந்து சொல்கிறாங்க, ஜ பிணநாயகன் ஆயிட்டு ஜனநாயகன் படம் எடுக்கிறியான்னு கேட்குறாங்க மக்கள்கிட்ட.
<laughs> நல்லதான். அதான் மக்கள் தான். நான் பேசுறதெல்லாம் இப்போ மக்கள் கருத்து தான், மக்கள் கருத்தை தான் நான் சொன்னேன். நான் கேட்டது, நடந்த கெட்டது அத்தனை தான் இப்போ நான் சொன்னது.
பார்ப்போம் இந்த விஷயம். ஏன்னா தொடர்ச்சியாக தமிழ் சினிமா மீது நீங்கள் தீராத காதல் கொண்டவர். அதை விட இந்த தமிழ் சமூகத்தின் மீதும் தமிழ் மீதும் நம்ம ஈழ உறவுகள், இந்த அரசியல், இந்த சமூக உணர்வுலையும் தொடர்ச்சியாக நீங்கள் செயல்படக்கூடியவர். அந்த அடிப்படையில் நம்ம தமிழ் சமூகத்தில் ஏற்படக்கூடிய இது மாதிரியான ஏற்ற இறக்கங்கள், சாதக பாதகங்கள், இது மாதிரியான அவலங்கள், கொடூரங்கள், இது குறித்து அவ்வப்போது ஆவேசமாக பேசக்கூடியவர் நீங்கள். நீங்கள் இந்த ஜனநாயகன் பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்கிறது குறித்து உங்களுடைய கருத்துக்களை, உங்கள் கோபத்தை, ஆதங்கத்தை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.